வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது மகாவிஷ்ணு கருடன் மேலே அமர்ந்துட்டு அப்படியே பூமியை சுற்றி உலா வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு பசுமை நிறைந்த இடத்துல நல்ல காற்றோட ஒரு நல்ல அதை அனுபவித்தபடி அப்படியே வந்து இங்கே கொஞ்ச நேரம் இளைப்பாறலாம் கருடா அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கே அமர்றாங்க. அப்போ வந்து மகாவிஷ்ணு கருடனை பார்த்து கேட்குறாரு, கருடா நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ சொல்கிறியா அப்படின்ன உடனே கேளுங்க எஜமானரே அப்படின்னு கருடன் கேட்குது, சொல்லுது. உடனே இந்த உலகத்தில் எத்தனை வகையான மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லு அப்படின்ன உடனே இவர் வந்து கருடன் வந்து 3 வகையான மனிதர்கள் அப்படின்ன உடனே மகாவிஷ்ணு கேட்குறாரு, இவ்வளவு கோடி ஜனங்களில் வந்து 3 வகை மனிதர்கள் தானா அப்படின்ன உடனே கருடன் சொல்லுது, மகாவிஷ்ணுவே உங்களுக்கு தெரியாதது இல்லை, இருந்தாலும் என் வாயால் சொல்கிறத உலகத்திற்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட கேட்குறீங்க, இந்த பதில் சொல்கிறதும் நீங்கள் தான், ஏன்னா அதுவும் உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்குது. என்னென்னா முதல் வகை மனிதர்கள் என்னென்னா பறவையும் அதன் குஞ்சுகளும் போல. அதாவது பறவை வந்து குஞ்சுகள்லாம் வந்து கூட்டில் இருக்கும், பறவை வந்து இரை தேட சொல்லும். அப்போ பறந்து போய் இரை தேடிக்கிட்டு இருக்கப்ப சில குஞ்சுகளை வந்து பாம்பு கொத்திட்டு போயிடும், சில குஞ்சுகள் வந்து கீழே விழுந்து இறந்துரும். இருந்தால் கூட திரும்பி வந்து பார்க்குற பறவை வந்து அந்த இறந்த குஞ்சுகளுக்காக வந்து ரொம்பவுமே வருத்தப்படாது. பார்த்துட்டு சரி மீதம் இருக்க குஞ்சுகளுக்கு உணவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும். என்ன கொடுத்துட்டு திருப்பியும் அந்த அந்த குஞ்சுகளுக்காக இரை தேட போயிடும். ஏன்னா இது வந்து இது மாதிரி சில மனிதர்கள் என்னென்னா அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா இழந்ததை நினச்சி வருத்தப்பட மாட்டாங்க. அதாவது தினமுமே வறுமை, உழைப்பு, பசியோட போராட்டம், இதனால் இதிலேயே உழண்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இறைவனை நினைக்கிறதுக்கு நேரமும் இல்லை, அதுக்கு அவசியமும் இல்லை. இந்த மாதிரியான வகை மனிதர்கள் இருக்காங்க. ரெண்டாவது வகை மனிதர்கள் என்ன யாருன்னா பசுவும் கன்றுகளும் போல. பசு ஒரு இடத்துல கட்டப்பட்டிருக்கும், கன்று ஒரு இடத்துல கட்டப்பட்டிருக்கும். ரெண்டும் ஒன்றை ஒன்று பார்த்து சத்தம் கொடுத்துக்கும். என்ன அது என்ன காரணம்னா அது மேலே பாசம் எல்லாம் இருக்குது, அன்பெல்லாம் இருக்குங்கிறத வெளிப்படுத்துறதுக்கு சத்தம் கொடுக்கும். கன்றுக்கும் தெரியும், பசுக்கிட்ட போனோம்னா நம்ம வந்து பால் குடித்து தன்னோட பசியை ஆற்றிக்கலாம் அப்படின்னு தெரியும். இருந்தாலும் போக முடியாத மாதிரி கயறால் கட்டப்பட்டிருக்கும். இது வந்து ரெண்டாவது வகை மனிதர்கள். அதாவது என்னன்னா இறைவனுக்கிட்ட நம்ம வந்து மனசை செலுத்தினா நம்ம வந்து ரொம்ப நிம்மதியாகவும் பத்திரமாவும் இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நல்லா தெரிஞ்சிருந்தாலும் இந்த மனிதர்கள் வந்து தன்னோட பந்தம் பாசம் இதில் அகப்பட்டுக்கிட்டு சம்சார வாழ்க்கையில் சுழன்றுக்கிட்டு என்ன வந்து அதாவது கன்றை கட்டி இருக்கிற கயிறு போல் இதில் வந்து அப்படியே சுழன்றுக்கிட்டு இறைவனை நாடி போக முடியாமல் இருக்கிற மனிதர்கள் என்ன, இவங்க வந்து ஒரு வகை. இது ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை மனிதர்கள் யாருன்னா கணவன் மனைவி போல். முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வந்திருப்பார். அப்போ வந்து அந்த கணவன் வந்து மனைவி கிட்ட ரொம்ப பழகிட முடியாமல் முதல் சில நாட்களில் ஒரு கூச்சத்தோடு இருப்பார். மனைவியும் வந்து அது மாதிரி இருப்பாங்க. அப்புறம் மனைவி கணவரை அடையிறதுக்கு தன்னால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் அலங்கரிச்சுக்குவாங்க, அவருக்கு பிடித்த உணவுகளை கொடுப்பாங்க. இருவரும் வந்து ஒருவரோட அன்பை பெறத்துக்காக மனைவி வந்து அப்படியே கணவரோட அன்பை பெறத்துக்காக ரொம்ப பிரயத்தனப்படுவாங்க. ஏன்னா அப்புறம் வந்து கணவர் வந்து மனைவியை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு முழுசாக மனைவி கிட்ட ஐக்கியமாகி அவளை பிரியக்கூடாதுங்கிற மாதிரி அதுலேயே ரொம்ப ஆழ்ந்து போயிடுவார். இது ஒரு வகை மனிதர்கள். அதாவது என்னன்னா, இறைவன் நம்ம தீவிர பக்தி செலுத்துகிறப்ப இறைவன் வந்து ரொம்பவே சோதிப்பார். இருந்தாலும் சோதிச்சா கூட நம்ம வந்து இடையறாது பக்தியை செலுத்தினோன்னா இறைவனுக்கு நம்ம மேலே உள்ள இதுவெல்லாம் தெரிஞ்சு பக்தி உணர்வு தெரிஞ்சு போய் இறைவன் நம்மளை வந்து இருக்க பிடிச்சிக்குவார். அவர் வந்து நம்மளை எப்பயுமே பிரிய மாட்டார். ஏன்னா அந்த அப்போ வந்து அந்த வகை மனிதர்களை வந்து இறைவன் வந்து அப்படியே தன்னோட ஐக்கியப்படுத்திக்குவார். இது வந்து ஒரு மூன்றாவது வகை மனிதர்கள். நம்ம வந்து இதே மாதிரி இறைவனோட ஐக்கியமாகக்கூடிய மூன்றாவது வகை மனிதர்கள் ஆகிறதுக்கு நம்மால் முயன்ற அளவுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது இந்த இது மூலமாக தெரியுது. என்ன இதை வந்து நீங்கள் கொஞ்சம் எப்பயும் பக்தி உணர்வை, இறை உணர்வை வளர்த்துக்கிட்டு இறைவனோட நீங்கள் வந்து ஐக்கியமாக இருந்தீங்கன்னா இறைவன் வந்து உங்களை பார்த்துக்குவார். நீங்கள் இது வேணும் அது வேணும்னு கேட்க வேண்டியதே இல்லை. அவருக்கு நல்லாவே தெரியும் உங்களை எப்படி பார்த்துக்கணும்னு. வாழ்த்துக்கள்.